கிரிக்கெட்டுக்கு பேர் போன இந்த சென்ட்ரலைட் விளையாட்டு கழகத்தினூடாக பல விடயங்களை செய்த நமது இந்த கிரிக்கெட் துறையிலே பல விடயங்களை செய்து விளையாட்டு வீரர்களாக கடந்த காலங்களில் இருந்தவர்கள் கூட இணைந்து இன்று அவர்களோடு விளையாடுவதற்கான சந்தர்ப்பமும் அனைவருக்கும் கிட்டியிருக்கின்றது. நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நேற்றைய தினம் கௌரவ அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருந்தார், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். அவரிடம் நான் கோரிக்கை ஒன்று விட்டிருந்தேன். எமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிரிக்கெட் துறையிலே பல வீரர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது திறமைகள் இந்த மாவட்ட மட்டத்திலும் மாகாண மட்டத்திலே தான் தேங்கி நிற்கின்றது. தேசிய ரீதியில் அவர்களுக்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் மிக குறைவாகத்தான் அமைந்திருக்கின்றது. உண்மையில திறமையான வீரர்கள் நான் கல்வி கற்கும் காலத்திலும் அந்த காலப்பகுதியிலும் சரி, அதுக்கு முன்னரும் சரி, இப்பவும் சரி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த எந்த ஒரு அரசும் முன்வராமை பெரிய ஒரு மனக்கவலையாக எங்களுக்கு இருந்து வந்தது. ஆகவே நான் நேற்றைய தினம் அவரிடம் குறிப்பிட்டிருந்த விடயம் என்றால், இங்கே எங்களுக்கான ஒரு விளையாட்டு மைதானம் ஒன்றை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. விசேடமாக கிரிக்கெட் துறையிலே நாங்கள் முன்னேற வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த தேசிய ரீதியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பல வீரர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும். அதிலே விசேடமாக இந்த கிரிக்கெட்டிலே ஆர்வத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்டிருந்தேன். அதே போல மற்ற விளையாட்டுத் துறைகளிலும் ஊக்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த இப்படியான விளையாட்டுக்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக சிறு சிறு விளையாட்டுகளை ஆரம்பித்து அதனூடாக ஊக்கப்படுத்தி அதில் மாணவர்களை ஈடுபடுத்தி அதனூடாக வெற்றியடைய வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. மேலும் இந்த காலகட்டத்திலே இளைஞர்கள் பல விதமான ஒரு தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. விளையாட்டுத் துறையினூடாக மாத்திரம்தான் அதை நாங்கள் சிறப்பாக செய்து அவர்களை இதை நாங்கள் மீட்டுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.